ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஜெயலக்ஷ்மி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆயில் அப்ளை பண்ண பிடிக்கவே பிடிக்காது அவங்களுக்கு. ஆனால் hair growth நல்லா இருக்கணும், ஹெல்த்தியாக வரணும், ஷைனிங் வேணும், இது எல்லாமே விருப்பப்படுவாங்க. தலையில் dandruff வர இருக்கும், அப்புறம் புதுசாக ஃபாலிக்கிள்ஸ் வராத பிரச்சனை, இது எல்லாமே இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமான ஒரு தீர்வோடு நான் இன்னைக்கு வந்திருக்கேன். நேச்சுரலாக இயற்கையாகவே நம்மளோட நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு எண்ணெய்க்கு பதிலாக தலைக்கு அப்ளை பண்ணினா நம்ம முடி நல்லா ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு, தலையில் dandruff வராமல் தடுக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன். இது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பகுதியிலலாம் செம்பருத்தி பூ வரும், hibiscus. அந்த பூ ரெண்டு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. கிராம்பு வந்து ஒரு மூணு பீஸ் எடுத்துக்கோங்க. இது மூணுத்தையுமே ஹாஃப் கிளாஸ் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிருங்க. அந்த கொதிக்க வச்ச தண்ணியில் அந்த செம்பருத்தி பூவும் அந்த வெந்தயமும் அந்த கிராம்புவும் சேர்த்து ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அதை அப்படியே ஆஃப் பண்ணி போட்டுருங்க. கரெக்டாக ஒரு டுவெல் ஹவர்ஸ் நைட்டு நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா காலையில் கரெக்டாக இருக்கும். எடுத்து வடிகட்டி ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு பதிலாக உங்கள் தலையில் தேய்ச்சி பாருங்கள். உங்களுக்கு ஆயில் வைக்க விருப்பம் இல்லைனாலும் கூட உங்கள் முடிக்கில் இருக்கக்கூடிய அவ்வளோ பிரச்சனைகளை சரி செய்யும். முடி தகதகன்னு வளரும். இது வாரத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டி இல்லை ஒரு மூணு வாட்டி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வெந்தயத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலைக்கு நல்ல குளிர்ச்சி கொடுக்கக்கூடியதான பொருட்கள் நிறைய இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிராம்பு வந்து நம்மளுடைய தலையில் வரக்கூடிய அந்த dandruff இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே சரி செய்யும். செம்பருத்தி பூவுக்கு அவ்வளோ நல்ல குணங்கள் இருக்குங்க. நம்மளோட ஹேருக்கு அவ்வளோ நல்ல ஒரு குணங்களை கொண்ட செம்பருத்தி பூவை நீங்கள் பயன்படுத்தி வந்தாலே போதும், உங்களுக்கு ஹேர் நல்லா வளரும். ஸோ இதை ட்ரை பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.